புதினா ரைஸ் செய்கிறதுக்கு 2 கைப்பிடி அளவு இந்த அளவு புதினாவை க்ளீன் பண்ணி கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 8 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். தோல் சீவி சுத்தம் பண்ண இஞ்சி. இதை நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு பிரிஞ்சி இலை, அன்னாச்சி மொட்டு, 2 பட்டை, 2 ஏலக்காய் எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். ஸ்டவ் பற்ற வச்சு ஸ்டவ்வில் ஒரு குக்கரை போட்டுக்கலாம். குக்கர் சூடாக இருந்தும் தேவையான அளவு எண்ணெயும் நெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் இல்லைன்னா வெண்ணெய் சேர்த்துக்க போகிறேன் நான். நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். வெண்ணெயும் உருகி வரணும். எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். பட்டை லவங்கம்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் கட் பண்ணி வச்ச 2 பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் முன்னாடியே சேர்த்துருக்கணும், நான் மறந்துட்டேன். இந்த ஒரு 7-8 முந்திரி பருப்பையும் இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே கட் பண்ணி வச்ச ஒரு தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 4 பச்சை மிளகாவை நீல வாக்கில் கீறி வச்சுருக்கோம், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்ததும் நைஸாக அரைச்சி வச்ச புதினாவை சேர்த்துக்கலாம்.
நல்லா வதக்கி விட்டுக்கணும். காரத்துக்கு பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்த்துருக்கோம். தேவைக்கேற்ப காரம் சேர்த்துக்கலாம். இது பாஸ்மதி ரைஸ்லேயும் செய்யலாம். நான் சாதா வீட்டில் வாங்குகிற ரைஸில் தான் செஞ்சுருக்கேன். இது ஒரு கப் அரிசிக்கு 2 கப் தண்ணி சேர்த்துக்கணும். பாஸ்மதி ரைஸாக இருந்தால் ஒரு கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி அளந்து இதில் சேர்த்துக்கணும். நான் 3 கப்பு அரிசி ஊற வச்சுருக்கிறேன். அரை மணி நேரமாக நல்லா ஊற வச்சுட்டேன். இப்போ அதுக்கு 6 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இது மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிக்கலாம். ஒரு கப்பு 6 கப்பு தண்ணி சேர்த்தாச்சு. ஒரு 1.5 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா தண்ணி கொதித்ததும் அரிசியை சேர்த்துக்க வேண்டியது தான். தண்ணி கொதிச்சு வருது. இப்போ நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு மூடி 4 விசில் வந்ததும் நிறுத்திக்கணும். சூப்பரான வாசனையாக புதினா ரைஸ் ரெடி ஆகிடுது பாருங்கள். சுட சுட சூப்பரான புதினா ரைஸ் ரெடி ஆகிடுது பாருங்கள்.